இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் உளுந்து சோறு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் இதில் அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு சும்மா ஒரு பிஞ்ச் அளவு வெந்தயம், இது ரெண்டையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாசனை வர்ற பக்குவத்துக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். அரை பங்கு உளுந்துன்னா ஒரு பங்கு அரிசி எடுக்கணும். நான் இதில் ஒரு கப் அளவு அரிசி, அரை கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ உளுந்து வந்து வறுத்து இதில் கொட்டிட்டேன். இப்போ அதில் ஒரு கப்பு, அரை கப்பு உளுந்து, ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, வடிக்கிற சாப்பாட்டு அரிசி தான். இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா 4-5 முறை அலசியாச்சு. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஊறட்டும், அப்புறம் பார்க்கலாம். இந்த அரிசியும் உளுந்தும் ஒரு 10 நிமிஷமாக ஊறின்னு இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம குக்கரில் எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதில் வந்து 3 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் அந்த வடிக்கிற அரிசியை பார்த்து கணக்கு வச்சுக்கோங்க. இதில் ஒரு 5-6 பல்லு பூண்டு போட்டிருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ஊறி இருக்க அரிசியும் உளுந்தையும் சேர்த்துடலாம். இப்போ அரிசியை சேர்த்த பிறகு இப்போ நம்ம இதில் வந்து தேங்காய் துருவல் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல்னால் ஆப்ஷனல் தான், நீங்கள் நிறைய போடணுன்னாலும் கம்மியாக போடணுன்னாலும் போட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 2 விசில் வச்சு இறக்கிக்கலாம். இது 2 விசில் வந்துருச்சு. இது ஆறுற கேப்பில் நம்ம வந்து இதுக்கு ஒரு மேட்சாக ஒரு எள்ளு துவையல் அரைச்சிக்கலாம். இந்த உளுந்து சோறுக்கும் எள்ளு துவையலுக்கும் சூப்பராக இருக்கும். இது ஒரு 3 ஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாரி மிளகாய் எடுத்துக்கலாம். இதை நல்லா நம்ம வறுத்து இது பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எள்ளு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இது கூட ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு புளி, கொஞ்சம் தேங்காய் 1/4 கப் அளவுக்கு இதையும் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதுலேயே நம்ம வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், துவையல் வந்து அரைச்சாச்சு. இதை உளுந்து சாதத்துக்கு துவையல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உளுந்து சாதம் நம்மளுக்கு நல்லா பொல பொலன்னு ரெடியாக சூப்பராக ஆயிடுச்சு. இதை இப்படியேவும் சாப்பிடலாம், இல்லை இதில் ஒரு சின்ன தாளிப்பு போட்டு அப்படியேவும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பெருங்காயம், ஒரு பிஞ்சு சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சம் ஒரு பச்சை மிளகாய், ஒரு இது போட்டு கூட நம்ம தாளித்து கொட்டி இதை வந்து சாதத்தில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் இதை தாளித்து கொட்டி இதை நம்ம ஒரு ஃபினிஷ் பண்ண மாதிரி ஒரு கிளறி கிளறிட்டு அவ்வளோதான், நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது வந்து என்வி குழம்புக்கு, இது எள்ளு துவையலுக்கு, சாம்பார் எல்லாமே கூட நம்ம வத்த குழம்பு அந்த மாதிரி கூட சாப்பிடலாம். ஆனால் ரொம்ப காம்பினேஷன் வந்து எள்ளு துவையல் தான். இப்போ அவ்வளோதான், நம்மளுடைய எள்ளு உளுந்த சாதமும் எள்ளு துவையலும் தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.